அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் நம்ம சேனலில் வெளியான வீடியோக்கள்லேயே ரொம்ப அதிகமான வியூ போனது அப்படின்னா அந்த கிரேட் கிராண்ட்பா கேங், அந்த பேங்க் ராபரி தான். கிட்டத்தட்ட அந்த ஸ்டைலில் வேறு ஏதாவது பேங்க் ராபரி நடந்திருக்கா அப்படின்னு தேடும்போது கண்ணில் பட்டது தான் இது. வாங்க இந்த கதையை பார்க்கலாம். உலகத்திலேயே மிக பாதுகாப்பான நாடுன்னு சொல்லப்படுறது ஸ்வீடன். அதோட தலைநகரம் ஸ்டாக்ஹோம். அந்த தலைநகரத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு யாரும் கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. யூஸ்வலாக வங்கி கொள்ளைனா என்ன பண்ணுவாங்க? துப்பாக்கி காட்டுவாங்க, இல்லைன்னா சுரங்கம் தோண்டுவாங்க. இதுதான் என் உலக வழக்கம். ஆனால் செப்டம்பர் 23, 2009 அன்னைக்கு நடந்த அந்த சம்பவம் ஒட்டுமொத்த உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சுது. இது ஒரு ராபரின்னு சொல்ல முடியாது, ஒரு மாஸ்டர் மைண்டோட வெறித்தனமான திட்டம். விடியற்கால நேரத்தில் ஊரே தூங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் வானத்தில் ஒரு சத்தம். இங்கே கேட்டது கரெக்டு தான், வானத்தில் படபடன்னு ஒரு ஹெலிகாப்டர் சத்தம். அந்த ஹெலிகாப்டர் சுற்றுலா போகிறதுக்காக வரல, ஆப்வியஸ்லி அது ஒரு போர்க்களத்தை உருவாக்க வந்திருக்குன்னு அந்த நிமிஷம் யாருக்கும் தெரியாது. போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற அத்தனை போலீஸும் கையை பிசைஞ்சுக்கிட்டு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு வானத்தை வெறிச்சு பார்த்துட்டு இருக்கிற அளவுக்கு அந்த சம்பவம் இருந்தது. ஹாலிவுட் படங்களை விட பயங்கரமான அந்த ரியல் லைஃப் சம்பவம் என்ன, வாங்க பார்க்கலாம். இது செப்டம்பர் 23, 2009வது வருஷம். நேரம் அதிகாலை 5:15. இடம் வாஸ்பெர்கா அப்படிங்கிற இடம். இது ஸ்டாக்ஹோமில் இருக்கிறது. இப்போது இந்த நகரமே இன்னும் ஆழ்ந்த உறக்கத்தில் தான் இருக்குது. ஏன்னா அது ஒரு இலையுதிர் காலம். வெளியில் கடுமையான குளிர், இருட்டு இன்னும் விலகலை. ரோட்டில் ஆள் நடமாட்டமே இல்லை. அந்த அமைதியை கிழிச்சுக்கிட்டு தூரத்தில் ஒரு சத்தம். சாதாரணமாக அந்த நேரத்தில் அந்த பகுதியில் ஹெலிகாப்டர் பறக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. பட் இது பெல் 206 ஜெட் ரேஞ்சர் ரக ஹெலிகாப்டர். எந்த விதமான எச்சரிக்கையும் இல்லாமல், எந்த விதமான சிக்னலும் கொடுக்காம இருட்டுக்குள்ள ஒரு கழுகு மாதிரி பாய்ஞ்சி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஹெலிகாப்டர் அங்கே சும்மா வரல. சரியா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஸ்டாக்ஹோமுக்கு வடக்கில் இருக்கிற ரோஸ்லாகன் அப்படிங்கிற இடத்துல இருந்து, நல்லா கவனிங்க, அப்படிங்கிற இடத்துல இருந்து திருடப்பட்டது. இது திருடப்பட்டதா, என்ன சொல்கிறீங்க அப்படி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இந்த இன்சிடெண்ட்டில் நடந்த எல்லாமே இப்படி தான். நம்பவே முடியாத ட்விஸ்ட் அண்ட் நம்பவே முடியாத விஷயங்கள். ஒரு காரை திருடுறதே கஷ்டம். ஆனால் இங்கே ஒரு விமான நிலையத்துக்கு உள்ளே புகுந்து ஒரு ஹெலிகாப்டரையே திருடி அதை யாருக்கும் சந்தேகம் வராமல் ஓட்டிக்கிட்டு வந்திருக்காங்கன்னா இவங்க சாதாரண திருடங்களாக இருக்க வாய்ப்பே இல்லை. இவங்க ஹைலி ட்ரெயின்டு ப்ரொஃபஷனல். ஹெலிகாப்டர் ஓட்டின அந்த பைலட் ஸ்டாக்ஹோம் நகரத்தோட ஒவ்வொரு மூல நுடுக்கையும் அத்துபடியாக தெரிஞ்சு வச்சிருக்காரு. ரேடாரில் சிக்காமல் இருக்க ரொம்ப தாழ்வாக பறந்து வராங்க. அவங்களோட இலக்கு G4S cash service depot. இந்த G4S கட்டிடத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது ஒரு சாதாரண கட்டிடம் இல்லை. ஸ்வீடன் நாட்டில் புழக்கத்தில் இருக்கிற பணத்தில் கணிசமான அளவு பணம் அங்கே தான் ஸ்டோர் பண்ணி வைக்கப்பட்டிருக்கும். சுற்றியும் பெரிய காம்பவுண்ட் சுவர், எங்கே பார்த்தாலும் சிசிடிவி கேமரா, துப்பாக்கி ஏந்திய செக்யூரிட்டி கார்ட்ஸ், மோஷன் சென்சர்னு தரையிலிருந்து ஒரு எறும்பு கூட உள்ள முடியாதபடி அவ்வளோ பாதுகாப்பு. அந்த கட்டடத்தை டிசைன் பண்ணவங்க எல்லா வழிகள்லையும் யோசிச்சு தான் கட்டியிருக்காங்க. ஆனால் அவங்க ஒரு விஷயத்தை மட்டும் யோசிக்க மறந்துட்டாங்க, வானத்திலிருந்து வர ஆபத்து. இப்போ நேரம் சரியா 5:15. கட்டடத்துக்குள்ள நைட் ஷிஃப்டில் வேலை பார்க்குற ஊழியர்கள் பணத்தை எண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு சுத்தமாக தெரியாது. திடீர்னு கட்டடத்தோட கூரை மேலே பயங்கரமான அதிர்வு. தட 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 தடன்னு ஒரே சத்தம். ஹெலிகாப்டர் நேராக அந்த கட்டடத்தோட, சொன்ன நம்ப மாட்டீங்க, மொட்டை மாடியில் தரையிறங்குது. ஒரு சில கார் பார்க் பண்ணுற இடத்துல ஹெலிகாப்டரை பார்க் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமா? பட் அந்த பைலட் நூல் பிடிச்ச மாதிரி அந்த G4S கட்டடத்தோட கண்ணாடி கூரைக்கு பக்கத்தில் சென்டிமீட்டர் கேப்பில் அந்த ஹெலிகாப்டர் நிறுத்துறாரு. இப்போ தான் அந்த சம்பவத்தோட நெக்ஸ்ட் ஹைலைட். ஹெலிகாப்டர் கதவுகள் திறக்குது. உள்ளே இருந்து கருப்பு உடை அணிந்த முகமூடி போட்ட 3 பேர் குதிக்கிறாங்க. அவங்க கையில் இருந்தது சாதாரண ஆயுதங்கள். பெரிய சமட்டி, அதாவது ஸ்லெட்ஜ் ஹேமர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது. அப்புறம் பவர் கட்டர்ஸ். அதுக்கப்புறம் தான் மோஸ்ட் டேஞ்சரஸ் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ். கீழே வேலை பார்த்துக்கிட்டு இருக்க ஊழியர்களுக்கு தலைக்கு மேலே ஏமா இறங்கிட்டான் அப்படின்னு புரியறதுக்குள்ள அடுத்த கட்ட ஆப்ரேஷன் தொடங்கிடுச்சு. அந்த கண்ணாடி கூரை தான் இப்போ அவங்களோட என்ட்ரி பாயிண்ட். சம்மட்டிகள் உயருது, கண்ணாடி உடையுது. ஸ்வீடன் சரித்திரத்திலேயே மறக்க முடியாத அந்த கொல்ல ஆரம்பமாகுது. இப்போ டமாருங்கிற பயங்கர சத்தத்தோட அந்த G5 கட்டடத்தோட கூரை கண்ணாடி உடையுது. உடைஞ்சது சாதாரண கண்ணாடி ஜன்னலை இல்லை, அது ஒரு ரீஇன்ஃபோர்ஸ்ட் கிளாஸ் அட்ரியம். அதாவது மழை, வெயில், பனிப்புயல்னு எதையும் தாங்கக்கூடிய வலிமையான கண்ணாடி. ஆனால் அந்த சம்மட்டி அடிகளுக்கு முன்னாடி அதால் ஈடு கொடுக்க முடியல. கீழே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஊழியர்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. அவங்க தலைக்கு மேலே ஹெலிகாப்டர் சத்தம் காதை கிழிக்குது. கண்ணாடி துகள் மழை மாதிரி கொட்டுது. அந்த நொடியில் அவங்க மனசுல ஓடின ஒரே ஒரு விஷயம், எப்பா உயிரை காப்பாத்திக்கணும்பா. அலாம் ஒலிக்க ஆரம்பிக்குது. ஊழியர்களெல்லாம் பேனிக் ஆகி பாதுகாப்பு அறைகளை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மேலே இருந்த கொள்ளையர்களுக்கு இது எதுவுமே ஒரு பொருட்டே கிடையாது. அவங்களோட ஃபோக்கஸ் ஒன்னே ஒன்று தான், பணம். இங்கே நம்ம ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணி யோசிக்கலாம். ஒரு ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு வந்து ஒரு கட்டடத்தோட மொட்டை மாடியில் இறக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, ஏற்கனவே பார்த்தது தான். பை the வே, இப்போ நம்ம பார்க்குற எதுவுமே சினிமா இல்லை, ரியல் லைஃப். இதில் 2 மிகப்பெரிய சவால்கள் இருக்குது. சவால் நம்பர் 1, ஹெலிகாப்டர் திருடுறது. யூஸ்வலாக ஒரு பைக்கையோ இல்லை காரையோ திருடணும் அப்படின்னா கூட அதை வயரை கட் பண்ணி ஹார்ட் வயர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு ஹெலிகாப்டர் அப்படி கிடையாது. அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே ஒரு தனியாக படிப்பு படிக்கணும், செக்லிஸ்ட் போடணும், என்ஜின் சூடாகணும், எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரா.
பட் இந்த கொள்ளையர்கள் செம்மையாக பிளான் பண்ணி ஸ்டாக்ஹோமுக்கு வெளியே இருக்கிற ராஸ்லாகன் அப்படிங்கிற விமான நிலையத்துக்கு போயிருக்காங்க. அங்கே செக்யூரிட்டி குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத அவங்க ஸ்டடி பண்ணியிருக்காங்க. மிட் நைட்டில் வேலியை தாண்டி குதிச்சிருக்காங்க. ஹேங்கரை உடச்சி அந்த பெல் 206 ஹெலிகாப்டர் திருடி இருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த கேங்கில் கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பர்ட் பைலட் இருந்திருக்கணும். ஆப்வியஸ்லி சாதாரண ஆளால் ஒரு ஹெலிகாப்டர் கூட ஸ்டார்ட் பண்ண முடியாது. இது நம்ம முன்னாடியே பார்த்தோம். அடுத்த சவால் துல்லியமான தரையிறக்கம், அதாவது ப்ரிசைஸ் லேண்டிங். அந்த G4S கட்டிடத்தோட கூரை ஹெலிகாப்டர் இறங்குறதுக்காக வடிவமைக்கப்படலை. அங்கே நிறைய air condition machines, pipe, antenna இது எல்லாமே இருக்குது. அதுக்கு நடுவில் அந்த இருட்டில் ஹெலிகாப்டரை ஆடாமல் அசையாமல் இறக்கணும். ஒரு சின்ன தப்பு நடந்தால் கூட ஹெலிகாப்டரோட ரோட்டர் பிளேடு, அதான் மேலே சுற்றுது இல்லைங்களா விசிறி, அது கட்டடத்தில் இடிச்சதுன்னா சொல்லவே தேவையில்லை, வெடிச்சு சிதறிடும், மொத்த கொள்ளையர்களும் காலி. ஆனால் அந்த பைலட் எவ்வளவு திறமையானவன்னு பாருங்க. அவன் சரியாக அந்த ஹெலிகாப்டரை காற்றுல அப்படியே மிதக்க விட்டு சரியாக அந்த கண்ணாடி கூரைக்கு மேலே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கான். தரைக்கும் ஹெலிகாப்டருக்கும் ஒரு சில அடிகள் தான் இடைவெளி. அந்த கேப்பில் தான் கொள்ளையர்கள் கயிறு கட்டி கீழே இறங்கியிருக்காங்க. கண்ணாடியை உடைச்சதுக்கப்புறம் கொள்ளையர்கள் கயிறு வழியாக கட்டிடத்துக்குள்ளே குதிக்கிறாங்க. அவங்க தரைத்தளத்துக்கு வரல. அவங்க இறங்கின இடம் கேஷ் ப்ராசஸிங் ஏரியா, அதாவது பணம் என்ற இடம். அவங்க கையில் இருந்தது கொள்ளையடிக்க போகிற பணத்தை கொண்டு போகிற பைகள் மட்டும் இல்லை, முன்னாடியே பார்த்த மாதிரி பெரிய இண்டஸ்ட்ரியல் கிரேட் ஸ்லட்ஜ் ஹேமர்ஸ், அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ். கட்டிடத்துக்குள்ளே நுழைஞ்சதும் அவங்க நேரத்தை வீணாக்கலை. அவங்களுக்கு தெரியும் போலீஸ் எந்த நேரத்தில் வேணால் வரலாம், ஒவ்வொரு வினாடியும் முக்கியம். இதுலேயும் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது. இப்போது உள்ளே இருந்த கேமராக்கள் இவங்களை படம் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அவங்க முகமூடி போட்டிருந்ததுனால யாரோட முகமும் தெரியல. அவங்க நேராக போனது வால்ட்டுக்கு. அங்கே இருக்கிற இரும்பு கதவுகள் சாதாரணமாக திறக்காது. ஆப்வியஸ்லி பாஸ்வேர்டு வேணும், சாவி வேணும், எக்ஸட்ரா. ஆனால் இந்த கொள்ளையர்கள்கிட்ட மாஸ்டர் கீ இருந்தது, அதுதான் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ். கொள்ளையர்கள் அந்த இரும்பு கதவுகளில் வெடிகுண்டை ஃபிட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த சில நொடிகளில் நடக்க போகிற அந்த வெடிச்சத்தம் ஒட்டுமொத்த ஸ்டாக்ஹோம் நகரத்தையே உலுக்க போகுது. போம்! அந்த வெடிச்சத்தம் ஸ்டாக்ஹோம் நகரத்தோட அமைதியை கிழிச்சது. G4S கட்டிடத்துக்குள்ள இரும்பு கதவுகள், அதாவது அந்த ரீஇன்ஃபோர்ஸ்ட் ஸ்டீல் டோர்ஸ், சும்மா பேப்பர்ஸ் மாதிரி பறந்து போய் விழுது. உள்ளே இருந்த ஊழியர்கள் ஏதோ எர்த்குவேக் வந்த மாதிரி உணர்றாங்க. காதை அடைக்கிற அளவுக்கு சத்தம். புகை மண்டலம் அந்த இடத்தையே மறைக்குது. புகை விலகிறதுக்கு முன்னாடியே அந்த 3 கொள்ளையர்களும் உள்ள பாயிறாங்க. ஷாக் அண்ட் அவுட் டெக்னிக்கில், அதாவது எதிராளிக்கு என்ன நடக்குது அப்படின்னு யோசிக்கிறதுக்கு டைம் கூட கொடுக்காம தாக்குறது. கதவு உடைச்சதும் அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சது சாதாரண காட்சி இல்லை, கட்டுக்கட்டா பணம். ஸ்வீடனோட கரன்சியோட மதிப்புக்கு பேர் எப்படி இந்தியாவில் ரூபான்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி ஸ்வீடிஷ் குரோனார்னு சொல்லுவாங்க. அந்த நோட்டுக்கள் மழை மாதிரி குவிஞ்சு கிடக்குது. இந்த G4S டெப்போங்கிறது ஸ்வீடனோட பல ஏடிஎம்களுக்கு பணம் சப்ளை பண்ணுற இடம். ஸோ அங்கே எவ்வளோ பணம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஆனால் இங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குது. பணம் சும்மா தரையில் கிடக்கல, அது எல்லாமே பாதுகாப்பான இரும்பு குண்டுக்குள்ளே, மெட்டல் கேஜ்குள்ளே இருக்குது. சாதாரண திருடனாக இருந்தால் ஐயய்யா இது என்ன அது ட்விஸ்ட்டு, இன்னொரு கேஜ் அப்படின்னு யோசிச்சிருப்பான். ஆனால் இவங்க எல்லாத்தையும் பக்காவாக பிளான் பண்ணி வந்திருக்காங்க. இப்போ தான் பவர் கட்டுருக்கு வேலை. அந்த மிஷின்கள் இயங்க ஆரம்பிக்குது. இரும்பு கம்பிகளை வெண்ண மாதிரி வெட்டுறாங்க. அவங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு வினாடியும் அவங்களோட உயிருக்கு ஆபத்துன்னு. அதனால் வேலை வேகமாக நடக்குது. பட் அவங்க முகத்தில் ஒரு துளி கூட பயம் இல்லை. ரொம்ப கூலாக நிதானமாக அவங்க வேலையை பார்க்குறாங்க. வேலை வேகமாக பண்ணாலும் அந்த கூல்னஸோடு இருக்காங்களே, ஏன்? பொதுவாக பேங்க்குள்ளே நடந்தால் அலாம் அடித்த 3 நிமிஷத்துக்குள்ளே போலீஸ் வந்துடும், கரெக்டா? ஆனால் இங்கே அலாம் அலறிக்கிட்டே தான் இருக்குது. வெடிச்சத்தமும் கேட்டுது. ஆனால் போலீஸ் சைரன் சத்தம் மட்டும் கேட்கவே இல்லை. கொள்ளையர்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிருக்கு, போலீஸ் இப்போதைக்கு வர முடியாதுன்னு. ஏன்னா ஸ்பாட்டு வச்சதே இவங்க தானே. ஸோ அந்த தைரியத்தில் தான் அவங்க பயங்கர கூலாக அதே சமயம் வேகமாக வேலையை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. பணத்தை அள்ளி போட அவங்க சாதாரண பைகளை கொண்டு வரல, பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் சாக்கை கொண்டு வந்திருக்காங்க. கிடைச்ச பணம் எல்லாத்தையும் அதில் திணிக்கிறாங்க. கோடிக்கணக்கான பணம். இப்போது ஒரு ப்ராக்டிக்கலான ப்ராப்ளம். பணத்தை எடுத்தாச்சு, ஆனால் அதை எப்படி வெளியே கொண்டு போகிறது? வாசல் வழியாக கண்டிப்பாக எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ வந்த வழியே மேற்கூரை வழியாக அப்படியே அள்ளிக்கிட்டு போகணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்படின்னா அந்த பண மூட்டைகளை மறுபடியும் கூரைக்கே கொண்டு போகணும். இங்கே தான் அவங்க பிளானை எவ்வளவு டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. வந்தவங்க கூடவே விஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது கயிறு இழுக்கிற மிஷினை, அதையும் கொண்டு வந்திருக்காங்க. கீழே இருக்கிற பண மூட்டைகளை ஒவ்வொன்றா கட்டி மேல் கூரைக்கு அனுப்புகிறாங்க. மேலே ஹெலிகாப்டரில் அந்த பைலட் இல்லைனா இன்னொரு ஆள் அதை ரிசீவ் பண்ணிக்கிறாங்க. உள்ளே இருந்த கேமரா, சிசிடிவி இது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கு. இப்போவும் நீங்கள் யூடியூப் போனீங்கன்னா இந்த வீடியோக்களை பார்க்கலாம். ஒரு பக்கம் ஊழியர்கள் பயத்தில் உறைஞ்சு போயிருக்காங்க, இன்னொரு பக்கம் கொள்ளையர்கள் ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குற மாதிரி கட்ட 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 கட்டன்னு பணத்தை பேக் பண்ணிகிட்ருக்காங்க. சுமார் 20 நிமிஷம் மூட்டைகள் மேலே போயிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட மொத்த மதிப்பு 39 மில்லியன் ஸ்வீடிஷ் குரோனர். 2009 அப்பத்த மதிப்பு கிட்டத்தட்ட 30 கோடி ரூபாய். அவ்வளவு பணத்தையும் வெறும் 20 நிமிஷத்தில் கொள்ளையடிச்சாச்சு.
கடைசி மூட்டை மேலே போனதும் கொள்ளையர்களில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சிக்னல் கொடுத்துக்கிறாங்க. Job done, let's move. மறுபடியும் கயிறு வழியாக மேலே ஏறி கூரைக்கு போகிறாங்க. பட் போலீஸ், உலகத்திலேயே ஒன் ஆஃப் the மிகச்சிறந்த போலீஸ் படைகளில் ஒன்றான ஸ்வீடன் போலீஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? ஏன் இன்னும் அவங்கள பிடிக்க வரல? அங்கே தான் இந்த கதையோட மிகப்பெரிய ட்விஸ்ட். கொள்ளை நடந்துக்கிட்டு இருந்த அதே நேரத்தில் ஸ்டாக்ஹோம் போலீஸ் கண்ட்ரோல் ரூமில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். காலையில் 5:19 போலீஸ் ஸ்டேஷனுக்கு முதல் ஃபோன் கால் வருது. G4S டெப்போவில் ஏதோ சத்தம் கேட்குது, ஹெலிகாப்டர் சத்தம்னு. உடனே போலீஸ் அலர்ட் ஆகுறாங்க. சரி, உடனே நம்ம போலீஸ் ஹெலிகாப்டர் அனுப்புங்க அப்படின்னு ஆர்டர் போடுறாங்க. ஸ்டாக்ஹோமுக்கு பக்கத்தில் இருக்கிற மிஸ்டிங்கே அப்படிங்கிற இடத்துல தான் போலீஸ் ஹெலிகாப்டர் தளம் இருக்குது. ஆனால் அந்த ஹெலிகாப்டர் பைலட் கிட்ட இருந்து வந்த பதில் போலீஸையே ஆடி போக வைக்குது. சார், எங்களால் ஹெலிகாப்டர்லாம் எடுக்க முடியாது சார், இங்கே வெடிகுண்டு இருக்குது. இப்போத்தான் ஒரு விஷயம் புரியுது. கொள்ளையர்கள் சும்மா பணத்தை மட்டும் குறி வைக்கல, அவங்களுக்கு போலீஸோட பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறதையும் கரெக்டாக கணிச்சு வச்சுருக்காங்கன்னு. போலீஸோட மிகப்பெரிய பலம் என்ன? Speed and air support. அதை முடக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ G4S கொள்ளை நடக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடியே போலீஸ் ஹெலிகாப்டர் அந்த பேஸ் ஸ்டேஷனோட வாசலில் அந்த ஹெலிகாப்டருக்கு முன்னாடி ஒரு மர்ம பையில் பாம் அப்படின்னு எழுதி வச்சு ஒட்டியிருக்காங்க. உண்மையிலேயே அது வெடிகுண்டா இல்லையா அப்படின்னு செக் பண்ணாமல் போலீஸால் ஹெலிகாப்டர் எடுக்க முடியாது. பாம் ஸ்குவாடு வந்து செக் பண்ணதுக்கு அப்புறம்தான் இதை எடுக்க முடியும். அதுக்குள்ளே கொல்ல முடிஞ்சிடும். அதுதான் கொள்ளையர்களோட பிளானும் கூட. ஒரே ஒரு டம்மி பையை வச்சு ஒட்டுமொத்த போலீஸ் விமானப்படையும் தரையிலேயே முடக்கி போட்டாங்க. ஒரு பையை வச்சா போலீஸ் பயந்துருவாங்களா? என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. போலீஸ் புரோட்டோகால் படி வெடிகுண்டு மிரட்டல் இருந்தால் அந்த இடத்த சீல் பண்ணணும், ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இதை அந்த கொள்ளையர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திட்டாங்க. இதுக்கு பேர் டினையல் ஆஃப் சர்வீஸ். அதாவது எதிரியோட ஆயுதத்தை அவங்களாலேயே பயன்படுத்த முடியாத மாதிரி பண்ணுறது. செம கிளவரில். சரி, வான் பகுதியை பிளாக் பண்ணியாச்சு, ஹெலிகாப்டர் போக முடியாது, ஓகே. பட் போலீஸ்காரில் உள்ள போகலாம்ல ப்ரோ, நூற்றுக்கணக்கான கார் இருக்குமே. இதான உங்கள் அடுத்த கேள்வி. அங்கே தான் அடுத்த அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. போலீஸ்கார்கள் G4S டெப்போவை நோக்கி வேகமாக கிளம்புறாங்க. சைரன் சத்தம் கேட்குது. ஆனால் டெப்போவை நெருங்க நெருங்க பூஸ்ன்னு ஒரு சத்தம் கேட்குது. வண்டி எல்லாம் கண்ட்ரோல் இழந்து ரோட்டில் நிற்குது. ஏன்னா எல்லா டயரும் பஞ்சர். ரோடு முழுக்க கேல்ட்ராப்ஸ் அப்படிங்கிற இரும்பு முட்களை கொள்ளையர்கள் தூவியிருக்காங்க. இந்த கேல்ட்ராப்ஸ் சாதாரண முள் கிடையாது, இது இராணுவத்தில் பயன்படுத்துறது. 4 கூர்மையான முனைகள் இருக்கும். இதை எப்படி போட்டாலும் சரி, ஒரு முனை வானத்தை பார்த்த மாதிரி தான் நிற்கும். கார் டயர் இது மேலே ஏறினா சுலபமாக கிழிஞ்சிரும். ரோடு முழுக்க இரும்பு முட்களை போட்டு போலீஸ் வண்டிகளை நகர முடியாமல் பண்ணிட்டாங்க. இப்போ நிலைமையை நினச்சி பாருங்க. வானத்தில் ஹெலிகாப்டர் பறக்க முடியாது, லாக்டு. தரையிலையும் போக முடியாது, கார் பஞ்சர் ஆயிடுச்சு. போலீஸோட கையும் காலும் கட்டப்பட்ட மாதிரி ரோடில் நின்றுட்டு இருக்காங்க.
அவங்க கண்ணு முன்னாடியே தூரத்தில் அந்த G4S கட்டடத்தில் கொள்ளை நடந்துகிட்டு இருக்கு. அவங்களால வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது. இது ஸ்வீடன் போலீஸ் சரித்திரத்திலேயே மிகப்பெரிய அவமானம். ஒரு சில கொள்ளையர்கள் ஒட்டுமொத்த போலீஸ் படையும் முட்டாளாக்கிட்டாங்க. கடைசியா ஒரு போலீஸ் டீம் கால் ஸ்ட்ராப் இல்லாத வழியை கண்டுபிடிச்சி நடந்தே பை ஃபுட் கட்டடத்தை நோக்கி ஓடுறாங்க. But it was too late. காலையில் 5:35. கொல்ல தொடங்கி சரியாக 20 நிமிஷம் ஆயிருக்கு. போலீஸ்கார்கள் தூரத்தில் வர சத்தம் கேட்குது. பட் கொள்ளையர்கள் அவசரப்படலை. அவங்க பிளான் படி எல்லாமே முடிஞ்சுது. கடைசி கொள்ளையனும் கயிறு மேலே ஏறி ஹெலிகாப்டருக்குள்ள குதிக்கிறான். ஹெலிகாப்டரோட கதவுகள் சாத்தப்படுது. Let's go. அந்த பெல் 206 ஹெலிகாப்டர் ஒரு பெரிய கர்ஜனையோட G4S கட்டடத்தோட கூரையிலிருந்து மேலே எழும்பி பறக்க ஆரம்பிக்குது. கடைசி முயற்சியா கீழே நின்ன போலீஸ்காரங்க தங்களோட துப்பாக்கிகளை, அதாவது சர்வீஸ் பிஸ்டல்ஸை வச்சு வானத்தை நோக்கி குறி பார்க்குறாங்க. ஆனால் அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா ஹெலிகாப்டர் அவங்க சுடுற தூரத்தை, அதாவது அந்த ரேஞ்சை தாண்டி ரொம்ப உயரமாக பறந்து போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் சுட்டா அது குடியிருப்பு பகுதிகளில் விழறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ போலீஸார் துணிஞ்சு சுட முடியல. அந்த வெள்ளை கலர் ஹெலிகாப்டர் காலை நேர சூரிய வெளிச்சத்தில் மின்னிக்கிட்டே ஸ்டாக்ஹோம் நகரத்தை விட்டு வெளியே போகுது. உள்ளே இருந்த கொள்ளையர்கள் 33 மில்லியன் பணத்தோட வெற்றிகரமாக தப்பிச்சிட்டாங்க. அவங்க முகத்தில் ஒரு வெற்றி சிரிப்பு இருந்திருக்குமோ என்னவோ. ஹெலிகாப்டர் நேராக வடக்கு திசையை நோக்கி போகுது. கொஞ்ச நேரத்தில் கண்ணுக்கு தெரியாத தூரத்துக்கு போயிடுச்சு. ஸ்டாக்ஹோம் வானம் மறுபடியும் அமைதியாயிடுச்சு. பட் கீழே இருக்கிற நகரம் குதிக்க ஆரம்பிச்சிருந்தது. எங்கே போச்சு அந்த ஹெலிகாப்டர்? அவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த மூளை யாரு? சொல்லப்போனால் ஸ்வீடன் நாடே இந்த சம்பவத்தை பார்த்து அதிர்ந்து போச்சு. டிவியில், நியூஸ் பேப்பரில் எல்லா இடத்துலையும் இதுதான் தலைப்புச் செய்தி. ஹாலிவுட் பாணியில் கொள்ளை, போலீஸை ஏமாற்றிய கொள்ளையர்கள். இந்த மாதிரியான செய்தி அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ப்ரெஷரை கொடுக்குது. உடனடியாக ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் அமைக்கப்படுது. அவங்களோட மொதல் வேலை அந்த ஹெலிகாப்டர் கண்டுபிடிக்கிறது. போலீஸ் கமிஷனர் ஒரு அவசர மீட்டிங்கை போடுறாரு. அவருக்கு முன்னாடி இருந்தது ரெண்டு பெரிய சவால்கள். ஒன்று, தப்பியோடிய கொள்ளைக்காரர்களை பிடிக்கிறது. ரெண்டாவது, ஸ்வீடன் காவல்துறை மேலே இருக்கிற கரையை துடைக்கிறது. ஒரு ஈ காக்கா கூட தப்பக்கூடாது மேன் அப்படின்னு ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படுது. சில மணி நேர தேடுதலுக்கு அப்புறம் ஸ்டாக்ஹோமுக்கு வடக்கு பக்கம் சுமார் 30 கிலோமீட்டர் தூரத்தில் அரிஞ்சே அப்படிங்கிற காட்டுப்பகுதியில் அந்த ஹெலிகாப்டர் கண்டுபிடிக்கப்படுது. போலீஸ் அந்த ஹெலிகாப்டர் நெருங்கி பார்க்குறாங்க. உள்ள யாரும் இல்லை, பணம் இல்லை, ஆயுதம் இல்லை. கொள்ளைக்காரங்க ஹெலிகாப்டரை தரையிறக்கிட்டு அங்கே தயாராக இருந்த கார்களில் ஏறி தப்பிச்சு போயிட்டாங்க.
ஹெலிகாப்டர் இருந்த கைரேகைகள் எல்லாம் அழிக்க அவங்க ப்ளீச் மாதிரி எதையோ ஊற்றி சுத்தமாக க்ளீன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு போலீஸ்க்கு புரியுது. ஏன்னா க்ளீன்னா க்ளீன், அப்படி ஒரு க்ளீன். எவ்வளோ பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் ஒரு சின்ன தடயத்தை விட்டுட்டு போவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அங்கேயும் நடந்திருக்கு. ஒரு சின்ன தப்பு நடந்திருக்கு. களத்துக்கு வந்த ஃபாரன்சிக் டீம் அந்த ஹெலிகாப்டர் அக்கு வேற ஆணி வேற சோதிக்கிறாங்க. ஹெலிகாப்டரோட ஹேண்ட் பிரேக்குக்கு பக்கத்தில் ஒரு சின்ன, ரொம்ப சின்ன மைக்ரோஸ்கோப் லெவலில் பிளட் ட்ராப்லெட் ஒட்டி இருக்கு. போலீஸ்க்கு புரிஞ்சுது, இது சாதாரண ரத்த துளி இல்லை, இந்த கேஸோட கதவை திறக்க போகிற சாவின்னு. இமீடியட்டாக அந்த ரத்த மாதிரியை ஆய்வகத்துக்கு அனுப்புகிறாங்க. சில மணி நேரங்களில் ரிசல்ட் வருது. ஸ்வீடனோட தேசிய குற்றவாளிகள் பட்டியல் நேஷ்னல் டிஎன்ஏ டேட்டாபேஸில் அந்த டிஎன்ஏ மேட்ச் ஆகுது. அந்த ரத்தம் ஒரு சாதாரண கிரிமினலோடது இல்லை, அது ஏற்கனவே பல சின்ன குற்றங்களில் தொடர்பு இருக்கிற ஒருத்தரோட ரத்தம். பேர் முக்கியம் இல்லை, யாரோட தொடர்பில் இருக்காங்க அப்படிங்கிறதான் இப்போ முக்கியம். ஆளை கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் போலீஸ் உடனே அவனை கைது பண்ணல. அப்படி பண்ணால் மற்ற பெரிய தலைகள்லாம் தப்பிச்சிருவாங்க இல்லையா? ஸோ ஒரு ரகசிய கண்காணிப்பு படை, அதாவது சர்வைலன்ஸ் ஸ்குவாடா அமைக்கிறாங்க. அந்த நபரோட தொடர்பில் இருக்கிற சந்தேகத்துக்கு உரிய 20க்கும் மேற்பட்ட நபர்களோட ஃபோன்களை ஒட்டு கேட்குறாங்க. இந்த கண்காணிப்பில் பல அதிர்ச்சிகரமான உண்மைகள் வெளியே வருது. ஒன்று, அவங்க சாதாரண லோக்கல்ஸ் கிடையாது. அவங்களுக்கு பின்னாடி செர்பியா, அதுக்கப்புறம் பால்கன் நாடுகளில் இருக்கிற ஒரு பெரிய மாஃபியாவோட நெட்வொர்க் இருக்குது. ரெண்டாவது, இந்த கொள்ளைக்கான திட்டம் பல மாதங்களாக திட்டப்பட்டிருக்கு. நம்பர் 3, ஹெலிகாப்டர் ஓட்டின பைலட் ஒரு சாதாரண குற்றவாளி இல்லை. ட்விஸ்டே அதுதான். அவர் ஸ்வீடன் தொலைக்காட்சியில் வேலை பார்க்குற ஒரு பிரபலமான நபர். பகலில் மீடியா வெளிச்சம், நைட்டில் நிழலுலக தொடர்பு. அது மட்டும் இல்லாமல் வெறும் வெளியாட்களை மட்டும் வச்சு இப்படி ஒரு கொள்ளையை நடத்த முடியாது. கண்டிப்பாக இன்சைடர் யாரோ தகவல் கொடுத்துருக்கணும். போலீஸோட பார்வை G4S ஊழியர்கள் பக்கம் திரும்புது. கொள்ளை நடந்த அன்னைக்கு அந்த பணம் என்ற அறையில் வழக்கத்துக்கு மாறா அதிக பணம் இருந்தது எப்படி தெரியும்? சரியா கூரை வழியா இறங்கினா வால்ட் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வரலாம் அப்படின்னு எப்படி தெரியும்? போலீஸ் சில ஊழியர்களை துருவி துருவி விசாரிக்கிறாங்க. ஆனால் நேரடியாக எந்த ஆதாரமும் கிடைக்கல. இப்படி விசாரணை போயிட்டு இருக்கும்போது இன்னொரு முக்கியமான தகவல் கிடைக்குது. கொல்ல கும்பல்ல ஒருத்தன் டொமினிக்கன் குடியரசுக்கு தப்பிச்சு போக டிக்கெட் புக் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது. ஒருவேளை அவன் தப்பிச்சிட்டானா பணமும் போயிடும், உண்மையும் போயிடும். சரி, இனிமேல் வெயிட் பண்ண வேணாம், it's time அப்படின்னு கமிஷனர் சிக்னல் கொடுக்குறாரு. செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி 2009வது வருஷம் இது, அதிகாலை. அந்த கேஸில் இன்வால்வ் ஆயிருக்கிறதா சந்தேகப்பட்டு ஃபோன் கண்காணிக்கப்பட்ட அத்தனை பேர்களோட ஸ்டாக்ஹோமில் இருக்கிற ஒவ்வொரு இடத்தையும் ஸ்வீடனோட நேஷ்னல் டாஸ்க் ஃபோர்ஸ் ஒரே நேரத்தில் கதவை உடைக்கிறாங்க. போலீஸ் ஹேண்ட்ஸ் அப் அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே குண்டுகள் பாயிற மாதிரி போலீஸ் உள்ள நுழையிறாங்க. தூக்கத்தில் இருந்த கொள்ளையர்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு புரியல.
அவங்க சுதாரிக்கிறதுக்குள்ள அவங்களோட எல்லார் கையிலையும் விலங்கு பூட்டப்படுது. இதில் பைலட், திட்டமிட்ட மூளை, அந்த பிளான் பண்ணவர், அதுக்கப்புறம் ஆயுத சப்ளை பண்ணவங்க அத்தனை பேரையும் கைது பண்ணுறாங்க. மொத்தமாக 6 பேர் மட்டும் அந்த வாரத்தில் கைது பண்ணுறாங்க. இது போலீஸுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. ஆனால் அவங்க சம்பந்தப்பட்ட இடங்களில் போலீஸ் சோதனையிட்ட போது போலீஸுக்கு பெரிய ஏமாற்றம் காத்திருந்தது. படுக்கை கடையில், பீரோக்குள்ள, காரு, சேஃபு, எங்கெங்கே போனாங்க எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தாச்சு. ஆனால் அந்த 39 மில்லியன் குரோனர் பணத்தில் ஒரு நோட்டுனா ஒரு நோட்டு, ஒரு நோட்டு கூட கிடைக்கல. போலீஸ் அவங்கள எப்படி எப்படியோ விசாரித்து பார்க்குறாங்க. பட் அவங்களுக்கு பதிலாக கிடைச்சதெல்லாம் மௌனம், இல்லைனா எனக்கு தெரியாது அப்படிங்கிற ஒற்றை வரி பதில். அவங்க முன்னாடியே பேசி வச்சிருப்பாங்க போல இருக்கு. ஜெயிலுக்கு போகிறத பற்றி கவலை இல்லை, ஆனால் பணத்தை மட்டும் காட்டி கொடுத்துடக்கூடாது. பணம் இருந்தால் ஜெயிலிருந்து வந்ததும் ராஜா மாதிரி வாழலான்றது அவங்க பிளானாக இருந்திருக்கலாம். போலீஸை பொறுத்த வரைக்கும் பணம் கிடைக்கல அப்படிங்கிறது மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் இந்த கைது நடவடிக்கை ஸ்வீடனோட வரலாற்றில் ஒரு முக்கியமான அத்தியாயமாக பதிவு செய்யப்படுது. ஏன்னா போலீஸ் அவ்வளவு வேகமாக செயல்பட்டிருக்காங்க. பட் அந்த பணம் எங்கே மாயமாச்சு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே, ஆஸ் ஆன் டுடே 2025 வரைக்குமே விடை தெரியாத மர்மமாக தான் இருக்குது. இப்போது இந்த வழக்கு ஸ்டாக்ஹோம் மாவட்ட நீதிமன்றத்துக்கு ஆகஸ்ட் மாதம் 2010வது வருஷம் வருது. ஒட்டுமொத்த ஸ்வீடனும் இந்த வழக்கோட தீர்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இது சாதாரண திருட்டு வழக்கு இல்லை, ஸ்வீடன் நாட்டோட பாதுகாப்பையே கேள்விக்குறியாக்கான ஒரு சம்பவம். மீடியாக்கள் இந்த நூற்றாண்டோட மிகப்பெரிய கொள்ளை, heist of the century trial அப்படின்னு தலைப்புச் செய்திகள் வெளியிட ஆரம்பிக்கிறாங்க. கூண்டில் 7 பேர் ஏறுறாங்க. அவங்க முகத்தில் பெரிய வருத்தமோ பயமோ இல்லை. ஒருவேளை நம்ம சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற திமிரு இருந்திருக்கலாம். ப்ராசிக்யூட்டர் லீஃப் குரோட்டஸ் அப்படிங்கிறவர் இந்த வழக்கை ரொம்ப சவாலாக எதிர்கொள்கிறாரு. ஏன்னா மிக முக்கியமான ஆதாரம், அதாவது பணம் கையில் இல்லை. கொலை வழக்கில் பிணை இல்லாமல் வாதாடுறது எவ்வளவு கஷ்டமோ அதே மாதிரி கொள்ளை வழக்கில் பணம் இல்லாமல் வாதாடுறது ரொம்ப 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 கஷ்டம். அரசு தரப்பு 3 முக்கியமான அஸ்திரங்களை நம்பியிருந்தாங்க. 1 DNA, ஹெலிகாப்டரில் கிடைச்ச பைலட்டோட ரத்தம், இதை யாராலையும் மறுக்க முடியாது. 2வது தொழில்நுட்ப தடயங்கள், அதாவது கொள்ளை நடந்த நேரத்தில் அந்த பகுதியில் எங்கன்னா செல்போன், GPS signal, அதுக்கப்புறம் செர்பியாவுக்கு பேசப்பட்ட அழைப்புகள். 3வது விட்னஸ், அதாவது ஹெலிகாப்டர் பறந்ததை பார்த்தவங்க, சத்தம் கேட்டவங்க. ஆனால் யாருமே கொள்ளையர்களோட முகத்தை பார்க்கல அப்படிங்கிறது எதிர்த்தரப்புக்கு சாதகமாக இருந்திருக்கு. எதிர்த்தரப்பு வக்கீல் சாமர்த்தியமாக தான் வாதாடிருக்காங்க. என் கட்சிக்காரங்க அந்த பக்கம் இருந்தது உண்மைதான், ஆனால் அவங்க கொள்ளையடிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? ஒருவேளை அவங்க வேடிக்கை பார்த்துருக்கலாம் இல்லையா அப்படின்னு மடக்கி போட்டாங்க. பைலட்டோட வக்கீல் ஒரு படி மேலே போய் அவரை மிரட்டப்பட்டு ஹெலிகாப்டர் ஓட்ட வைக்கப்பட்டார். அவர் ஒரு நிரபராதி, குற்றவாளி இல்லை, இப்படி எல்லாம் வாதிட்டுருக்காங்க. வழக்கு விசாரணை பல வாரம் போயிருக்கு. கடைசியில் நீதிபதி ஆதாரங்களை அலசி பார்த்து தீர்ப்பு சொல்லியிருக்காரு. நேரடி சாட்சி இல்லை அப்படின்னாலும் சந்தர்ப்ப சாட்சியங்கள், அதாவது சர்க்கம்ஸ்டன்ஷியல் எவிடன்ஸ் அனைத்தும் இந்த 6 பேரை நோக்கிய கை காட்டுது. இன்ஃபேக்ட் இன்னொருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ மொத்தம் 7 பேரை நோக்கி தான் கை காட்டுது. இது ஒரு தனிநபர் குற்றம் இல்லை, திட்டமிடப்பட்ட கூட்டு செய்தி, அதாவது ஆர்கனைஸ்டு கிரைம். ஸோ அவரோட தீர்ப்பில் முதல் விஷயம், அந்த ஹெலிகாப்டர் ஓட்டின பைலட்டுக்கு 7 வருஷ சிறை தண்டனை. காரணம், கொள்ளைக்கு உடந்தையாக இருந்தது மட்டும் இல்லாமல் அவர் மேலே ஏற்கனவே போதைப்பொருள் கடத்தின வழக்கு இருந்ததுனால மொத்தம் 7 வருஷ ஜெயில். அடுத்தது த பிரைன், யார் இந்த சதி திட்டத்துக்கு பெரிய பிரைனாக செயல்பட்டாரோ அவருக்கு 7 வருஷம் ஜெயில். அதுக்கப்புறம் ஹெல்ப் பண்ணவங்களுக்கு குற்றத்தோட தீவிரத்தை பொறுத்து 1 வருஷம் முதல் 5 வருஷம் வரை சிறை தண்டனை. போதிய ஆதாரம் இல்லாதனால சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட ஒரு சிலரும் விடுதலை அளிக்கப்பட்டாங்க. ஆனால் மக்களுக்கு அது போதுமானதாக தெரியல. ஏப்பா 30 கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிட்டு வெறும் 5 வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வெளியே வரானுங்களே, அப்போ அந்த பணத்தை வச்சு ஜாலியாக தானே வாழ்வாங்க அப்படிங்கிற ஆதங்கம் பல பேர்கிட்ட இருந்தது. பட் சட்டம் ஆதாரங்களை மட்டும்தான் நம்பும், எமோஷன்ஸை இல்லை. தீர்ப்பு வந்தாச்சு, குற்றவாளிகள் ஜெயிலுக்கு போயாச்சு. ஆனால் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட கேள்விகள் இன்னும் ஓப்பனாக தான் இருக்குது. முதல் கேள்வி, அந்த 39 மில்லியன் எங்க? இதுதான் இந்த வழக்கோட மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஷன். போலீஸ் என்னதான் முயற்சி பண்ணாலும் பணத்தை கண்டுபிடிக்க முடியல. சில தியரிஸ் மட்டும் சொல்கிறாங்க. என்னன்னா, ஒன்று, பணம் வெளிநாட்டு வங்கிகளுக்கு மாற்றப்பட்டிருக்கலாம். சம்பவம் நடந்தது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஸோ பணம் நிலமாவோ தங்கமாவோ முதலீடு செய்யப்பட்டிருக்கலாம். அல்லது ஸ்டாக்ஹோமோட ஏதோ ஒரு காட்டில் இன்னமும் அந்த பண மூட்டைகள் புதைக்கப்பட்டிருக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் அந்த பணத்தில் ஒரு சிறு பகுதி கூட மீட்கப்படலை. கொள்ளையர்கள் ஜெயிலிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் அந்த பணத்தை அனுபவிச்சிருக்கலாம், யாருக்கு தெரியும்? அடுத்த ரெண்டாவது கேள்வி, இதோட மாஸ்டர் மைண்டு யார்? ஈவன் தோ மாஸ்டர் மைண்டுன்னு சொல்லி ஒருத்தரை கைது பண்ணினாலும் கைது செய்யப்பட்டவங்க எல்லாருமே வெறும் பகடைக்காய்கள் தான். இவ்வளோ பெரிய மிலிட்ரி ப்ரெசிஷன் திட்டத்தை தீட்டினது ஒரு சாதாரண ரவுடி கும்பலாக இருக்க முடியாது. இதுக்கு பின்னாடி செர்பியாவோட பிங்க் பேந்தர் இந்த மாதிரியான சர்வதேச கொள்ளை கும்பலோட பெரிய தலைகள் இருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. அவங்க இன்னும் ஷேடோவாக தான் இருக்காங்க. ரைட், இந்த சம்பவம் ஸ்வீடனுக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுத்தது. ஒன்று, பாதுகாப்பு மேம்பாடு. இதுக்கப்புறம் ஸ்வீடன் பணம் கையாளுற விதிமுறைகள் ரொம்ப கடுமையாக்கப்பட்டது. G4S மாதிரியான நிறுவனங்கள் தங்களோட பாதுகாப்பை பல மடங்கு அதிகம் பண்ணாங்க. அடுத்து, போலீஸ் ஹெலிகாப்டர் இனிமே பாதுகாப்பான இடங்களில் கண்டிப்பாக நிறுத்தி வைக்கப்படணும், எந்த நேரத்தில் பதிலடி கொடுக்கவும் தயாராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடியாக அமைக்கப்பட்டது. மூணாவது, கேஷ்லெஸ் சொசைட்டி. எது எப்படியோ இந்த கதை இங்கேயோட முடிஞ்சது, சில மர்மங்கள் விலகாமலேயே. ரைட், இந்த கதையை நான் எப்படி ப்ரெஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். அன்டில் then, உங்களுடைய உடல்நலத்தையும் மனநலத்தையும் பத்திரமா பார்த்துக்கோங்க.